கார்த்திக் தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. ரெஸ்டாரண்ட்டில் சக்தியும் கார்த்தியும் நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி கீதா கிட்ட வந்து துங்காங்கிறது யார் அப்படின்னு கேட்டோன்னே டக்குன்னு வந்து பதட்டமாகி அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அந்த பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை, தீபா இருக்கிற இடத்துக்கு வந்து யாரோ ஒருத்தர் இந்த பேரில் வந்து விசாரிச்சுட்டு போனதாக எல்லாரும் தகவல் சொன்னாங்க அப்படின்னோடனே, சார் அது ரொம்ப சிக்கலான ஆள் சார் அப்படின்னோடனே, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, என்னை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல, அந்த ஒரு பிரச்சனை இல்லை, அது அவர் தான் துங்கா அப்படின்னு சொன்னோன்னே, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னோடனே, சரி இப்போ என்ன பண்ணுறது சார், நான் வேணும்னா வந்து அவர்கிட்ட போய் துங்கா கிட்ட போய் வந்து நான் தான் வந்து கீதா அப்படின்னு போய் சொல்லிடுறேன், என்னால் வந்து தேவையில்லாமல் தீபாவுக்கு ஏன் பிரச்சனை வரணும், ரொம்ப க நல்ல பொண்ணு இல்லை சார் தீபா அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்காக வந்து உங்களை கொண்டு போய் நான் வந்து அவன்கிட்ட விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் எங்கள் எனக்காக எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க தெரியுமா என் அம்மாக்காக, அந்த நன்றி கடனை வந்து நான் என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்க மாட்டேன், உங்களை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி எனக்கு வெளிக்கொண்டு வரணும்னு வந்து தெரியும், அதுக்காக நீங்கள் போய் வந்து மாட்டிக்க வேண்டாம், விடுங்க, நான் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லி அங்கே உட்கார வச்சுட்டு அங்கேருந்து வந்து கார்த்தி வந்து கிளம்பிடுறாப்புல. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே சக்தி வந்து அந்த கிராமத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே அந்த அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஆமாம் நீங்கள் தான் வந்து தீபா வந்து சென்னையில் அழைச்சிட்டு வந்து அங்கே விட்டீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அப்படின்னோடனே, நீங்கள் யார் அப்படிங்கிறப்ப, நான் சொல்கிறேன் நானும் அங்கே தான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அவரை தேடி தீபாவை தேடி யாராவது வந்தாங்களா, உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா அவங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிறப்ப, தீபாவோட புருஷனே வந்தாங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படியா, ஆமாம் நான் தான் சொன்னேன் வந்து சென்னையில் அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அங்கே தேடி பார்த்தப்போ வந்து தீபா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் கேட்குறேன் உங்ககிட்ட அப்படிங்கிறப்ப, அது ஒரு பெரிய சிக்கல். சரி நீங்கள் கார்த்திகோட வந்து ஃபோன் நம்பர் ஏதாவது வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அப்படின்னோடனே, என் நம்பர் தரேன், நான் அடுத்த ட்ரிப்போ எப்போயாவது நீங்கள் கார்த்தியோட ஹஸ்பண்டை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் நம்பரை கொடுத்து அவரை வந்து என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா உங்கள் பேர் அப்படிங்கிறப்ப, என் பேர் சக்தி, நான் இந்த இடத்துல தான் வேலை செய்கிறேன், அவங்க தீபா வந்து நான் தான் என் பாதுகாப்பில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு தீபாவோட ஹஸ்பண்டே அவங்கள தேடி வந்திருக்காங்க. நம்ம கைக்கு கிடச்சி வந்து விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டுட்டு இந்த மாதிரி வந்திருந்ததா சொல்கிறாங்க. அவர் பேர் கார்த்திக் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்கிட்ட கூட விசாரித்தாங்க, நான் தான் வந்து துங்காவோட ஆளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவரை சத்தம் போட்டுட்டேன், பாவம் கடைசியில் ரொம்ப ஏமாந்து போயிட்டாரு, இப்போ எப்படி வந்து கையில் வெண்ணெய் கிடச்ச மாதிரி அவர் அழகாக கொடுத்துருக்கலாம் தீபாவை அவர்கிட்ட, இப்போ என்ன அவரை எப்படி போய் கண்டுபிடிக்க போகிறேன்னே தெரியல அப்படிங்கிறப்ப, அவரோட பேர் மட்டும் தானே தெரியும், சரி விடு எதுவாக இருந்தாலும் நான் ஊருக்கு வந்துடுறேன் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் கார்த்தியும் வந்து சரவணனும் காரில் வந்துட்டு இருக்காங்க. சரவணனை வந்து மாற்றிருக்காங்க, இவருக்கு பதில் இன்னொருத்தர்னு பேரை போட்டு சரவணனா இன்னொருத்தர் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
அந்த சமயத்தில் கரெக்டாக சரின்னு இப்போ எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு தெரியலையே அப்படிங்கிறப்ப சரி வந்து விடுங்க, அந்த இடத்தோட ஓனரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டிங் ஓனரை போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அவர் வந்து அந்த வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து லீவு போட்டிருக்கிறதுனால வந்து அவர்கிட்டேருந்து வந்து டீட்டெயில் எதுவும் எடுக்க முடியல. இப்போதைக்கு நாளைக்கு வந்துடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க செக்யூரிட்டி. சரி விடுங்க கார்த்தி, இவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், ஒரு நாள் தானே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து சக்தி வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. தீபா ஒரு பாடகி இல்லையா, முத முதல்ல பாட்டு ஆல்பம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டு ஆல்பத்தை வச்சுட்டு இன்னொரு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அந்த ஸ்டூடியோக்குள்ளே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி தீபாங்கிறவங்க ஒரு பெரிய பாடகி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிபட்டிருக்கு அப்படின்னு எல்லா தகவலையும் வந்து பரப்பி விட்றாங்க. அப்படி ஏதாவது அவங்கள பற்றின தகவல் யாருக்காவது தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேற்கண்ட தகவல் இந்த ஸ்டூடியோவை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப நன்றி சார், நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். அவங்களுக்கு வந்து நல்லபடியாக என்கிட்ட தான் இருக்காங்க, பட் ஆனாலும் பெரிய சிக்கல் இருக்குது இதில், என் பேரை சொல்லிட்டா வந்து நல்லவங்க வராங்களா கெட்டவங்க வராங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது, அதுக்காக தான் உங்கள் உதவியை கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லம்மா எல்லாமே நல்லதே நடக்கும், அவங்க வந்து கூடிய சீக்கிரம் குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அதை விளம்பரம் படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க எஃப்எம் எல்லாத்துலேயும். அதே சமயம் இங்கே கார்த்தி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சங்கர் கூட வந்து சரி வாங்க ஒரு ஜூஸ் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்து கிடச்சது அவங்கள கண்டுபிடிக்க முடியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, விடுங்க கார்த்தி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதே ரெஸ்டாரண்ட்டில் பக்கத்து டேபிளில் வந்து சக்தி வந்து உட்காந்துருக்காங்க, ஜூஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டு பேசுகிறாங்க. தீபா வந்து கை கெட்டுற தூரத்தில் தான் இருக்காங்க, கார்த்தி நீங்கள் வந்து மனசை தளராதீங்க, நிச்சயமாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறப்ப நமக்கு முன்னாடி அந்த துங்கா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.